Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போலீஸ் பாதுகாப்போட கலைஞர் விழாவுக்கு சும்மா கெத்தா புறப்பட்டிருக்காரு. தலைவர் வீட்டிலேருந்து கிளம்பிய வீடியோ தான் சோசியல் மீடியாவில் அப்படியே வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவுக்கு கலைவாணர் அரங்குக்கு சென்றிருக்கிறார். கூடவே முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இந்த விழாவை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து முதல் நூலை வெளியிடுகிறார். இந்த விழாவில் முதல் நூலை தலைவர் ரஜினிகாந்த் பெற்றுக்கொள்கிறார். இந்த விழாவில் தலைவரோட ஸ்பீச் தான் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. மேலும் தலைவரோட ஸ்பீச்சை வந்து ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தலைவர் என்ன பேச போகிறார் என்பதை நாமும் ஆவலுடன் இருக்கிறோம். தலைவர் பேசினதை பற்றி அடுத்து வர வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
தலைவா.
கிளியரா தெரியுது.